அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை கிலோமீட்டருங்க, பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து பஞ்சாயத்து இட்டேரி ஃபேஸிங்லேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்குது வர இதே லேண்டு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, பிஏபி பாசன வசதியும் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி, தென்னந்தோப்பு அப்படின்னு நிறைய வீடுக அப்படின்னு நல்ல ஒரு டெவலப்பான ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு இட்டேரி ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி வருங்க. சுற்றியுமே பாருங்க, நல்லா பசுமையான ஏரியாங்க. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. உங்களுக்கு மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து குறைஞ்ச வச்சா ரெண்டே கால் கோடிலேருந்து ரெண்டரை கோடி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டருங்க. பூமி பார்த்தீங்கன்னா சம சதுரமாக இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து இடத்த பாருங்கள். என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.